ஹாய் உறவுகளே. Prank பண்ணலாம், அதுக்குன்னு இப்படிலாம் prank பண்ணக்கூடாதுல்ல. என்னங்க, உயிருக்கு உயிராக நேசிக்கிறேன் உங்களை மேலே போய் ஒரு பொய் குற்றச்சாட்டு வைக்கக்கூடாதுல்ல. கேட்டால் டப்புன்னு ப்ராங்க்குங்கிறாங்க. சரி, விஷயத்துக்கு வந்துடும். ஏம்மா Ela Gayu bro, உங்களுக்கு தான். நேற்று நைட்டு தண்ணி போட்டு வந்தீங்க, உங்களை 4 பேர் அடித்தாங்க, நீங்கள் அதில் ஒரு ஆளை பிடிச்சிங்க. அப்புறம் உங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா உங்கள் பொண்டாட்டி காயத்ரி தான் சொல்கிறீங்க. ஓ, டக்குன்னு என்ன பண்ணிட்டீங்க, டக்குன்னு <laughs> prank அப்படின்ட்டீங்க. நாளைக்கு இதுவே ஒரு சீரியஸாக ஆயிடுச்சு, நீங்கள் போட்ட வீடியோவே சீரியஸாக ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க சொல்லுங்கள்? கட்டின பொண்டாட்டி மேலே ஒரு பொய், யார் வேறு யாராவது வச்சுருந்தா கூட நான் கேட்டிருக்க மாட்டேன். உங்கள் பொண்டாட்டியை வச்சு இவ்வளோ சொல்லிட்டு கடைசியில் ப்ராங்க்குங்கிறீங்க. எப்படிங்க அதெல்லாம் மனசு வருது? உங்கள் பொண்டாட்டி தான் உங்கள் 4 பேரை வச்சு உங்களை அடிக்க வச்சு காலி பண்ண வச்சாங்க. அப்படி இப்படிலாம் அவங்களே பாவம். என்ன அவங்கள ஒரு மெயின் ரீசனாக வச்சு உங்களை இப்போ அடிக்க வச்சுருக்காங்க. உடனே காரணம் எனக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா என் ஒய்ஃப் தான் அப்படின்னு சொல்லிடுறீங்க. கடைசியில் எல்லாம் ப்ராங்க்குங்கிறீங்களே, என்ன ப்ரோ இப்படிலாம் பண்ணலாமா? நீங்கள் வேறு யாராவது வச்சு ப்ராங்க்குன்னு சொல்லியிருந்துருக்கலாம்ல. உங்க கட்டின பொண்டாட்டி மேலே வைக்கிறீங்களே, நாளைக்கு ஏதாவது ஒன்று சப்போஸ் ஏதாவது ஒன்று நடக்குது, யாருக்கு எப்படி என்ன வேணாலும் நடக்கலாம். கடவுள் தான் அது, கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும். நான் கடவுளை நான் முழுசாக நம்பக்கூடிய ஆள். ஸோ இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும். நாளைக்கு ஏதோ ஒன்று ஆகுது அப்படின்னா நீங்கள் இந்த பொய்யா போட்ட வீடியோ கூட நாளைக்கு உண்மையாக மாறும் அப்படின்னு இந்த ப்ரூஃப் கூட உண்மையாக மாறும் அப்படின்ட்டு நிறைய பேர் உண்மையாக இதை எடுத்துப்பாங்கல்ல. கட்டின பொண்டாட்டியை வச்சு prank பண்ணலாம், அதுக்குன்னு இப்படிலாம் வந்து பொய் குற்றச்சாட்டு வச்சு prank சொல்லி கடைசியில் ப்ராங்காகவே மாற்றக்கூடாது. ஸோ பார்த்துக்கோங்க. இது எனக்கு தெரிஞ்சு இது வந்து ஒரு தப்பான இதுன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ நீங்கள் டெலீட் பண்ணுறதுங்கிறது நல்லது. இதை டெலீட் பண்ணிட்டு வேறு யாராவது, ஸோ வேறு யாராவது சொல்லுங்கள், வேறு யாராவது வச்சு இந்த சீரியஸாக பண்ணி அதை விட ப்ராங்காக பண்ணுங்கள். ஏன்னா இது வேண்டாம். ஸோ ஒய்ஃபை வச்சு prank பண்ணுறதுங்கிறது வேண்டாம். ஒய்ஃப் வச்சு prank பண்ணால் வேறு மாதிரி எதாவது காமெடி இந்த மாதிரி பண்ணுங்க, இதெல்லாம் வேண்டாம். ஓகேவா? Bye bro, Ilavarasan bro, Ela Gayu, bye.